ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க சார். எந்த ஒரு குற்றச்சாட்டுல பேர்லையும் ஒருத்தர் கைது செய்யப்பட்டாலும் அதற்கான காரணங்களை கைதுக்கு முன்போ அல்லது உடனடியாகவோ எழுத்துப்பூர்வமாக வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது என்ன விதமான குற்றத்திற்காக கைது செய்கிறோம் அல்லது எந்த சட்டத்தின் கீழே கைது செய்கிறோம் அப்படிங்கிற விவரங்களோட அவங்களுக்கு வந்து எழுத்துப்பூர்வமாக அவர்கள் புரிந்து கொள்ளும் மொழியில வழங்க வேண்டும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் இயல்பாக நம்ம நீதி முறைமையில நடக்க வேண்டியது தானே அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வருது. ஆனா நான் ரொம்ப காலம் தெரியாம பேசிட்டு இருக்கிறேங்கிற உணர்வும் வருது. இதெல்லாம் உச்ச நீதிமன்றம் போய் தான் இதெல்லாம் சொல்லணுமா? ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ்ங்கிறது என்ன, இயற்கை நீதிங்கிறது என்ன அப்படிங்கிற கேள்வி வருது.
அதுதான் நம்முடைய ட்ராஜடி. ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. அதாவது சாதாரணமாக செய்ய வேண்டிய நடைமுறைகள் எல்லாம் உச்ச நீதிமன்றம் வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்ம இருக்கிறோம்னா, நம்முடைய எக்ஸிக்யூட்டிவ், அதாவது 3 பேர் இருக்காங்க, legislature, executive and judiciary. Executive எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிருக்கு, ஜுடிஷியரி ரொம்ப தரம் உயர்ந்து போயிருக்கதா நான் நினைக்கலைங்க. ஒரு சில ஜட்ஜஸ் முந்தையெல்லாம் வந்து உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு தெரியுமா, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு தெரியுமான்னு சொல்லுவோம். இப்போ உயர்நீதிமன்றத்துல ஜஸ்டிஸ் சந்துரு சொல்லியிருக்காரு தெரியுமா, உச்ச நீதிமன்றத்துல வந்து கவாய் சொல்லியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை வர்றது சரி கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு இருக்கும் அப்படின்னு ரொம்ப வருத்தத்திற்குரியது. பரவாயில்ல, உச்ச நீதிமன்றம் சொன்னதுனால என்ன பலன் கிடைக்கும்னு சொல்லிடுறேன். காரணம் இல்லாமல், காரணத்தை கூறாமல் ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள் என்றால் நீதிமன்றத்துல போய் அவருடைய வக்கீல் வந்து சொல்ல முடியும், இந்த கைதே வந்து இல்லீகல், என்ன உச்ச நீதிமன்றத்துடைய ஆர்டர் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அந்த ஒரு வசதி இன்னைக்கு கைது செய்யப்பட போகிறவர்களுக்கு உண்டு அப்படிங்கிறது ஜனநாயகத்தின் இன்னும் ஒரு ஒளிக்கீற்று.
சட்டம் தெரியாம இருக்கிறது தப்பிப்பதற்கான நியாயம் இல்லை. Ignorance of law is not an excuse அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
அது போலீஸ் பொருந்தாதா?
அதுதான் சார் கேட்க வரேன். ஆனா அவங்களுக்கு வந்து நாளைக்கு இந்த செய்தி வந்து எத்தனை ஊடகங்கள்ல ப்ராமினென்டா வரும் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு சார்.
ஆமா,
எத்தனை ஊடகங்கள்ல இது ப்ராமினெண்டா வருது, இந்த வெளியிட்ட தொலைக்காட்சிகள் வந்து எவ்வளவு தூரம் இதை முக்கியத்துவம் கொடுத்து சொல்றாங்க, எத்தனை நியூஸ் புல்லட்டின்ல சொல்லியிருக்கிறாங்க, இதை பரவலாக மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டியது யாருடைய வேலை? உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. இந்த மாதிரி சாதாரண மனிதர்களுடைய உரிமைகள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும் 4 பேர் பேசுறாங்க, அத்தோட அது முடிஞ்சு போகும் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பலன் அப்படிங்கிற கேள்வி வருது சார்.
நம்ம அடிக்கடி நம்ம சொல்லியிருக்கோம்லங்க, இறுதியாக ஜனநாயகத்தின் வெற்றி மக்களின் விழிப்புணர்வு தான் அடங்கியிருக்கு.
விழிப்புணர்வு தான் கரெக்ட்.
அதை நோக்கி செல்ல வேண்டும், தளராமல் செல்ல வேண்டும்.
இல்லையா? நீங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் இப்படி கொடுத்திருக்கீங்க, அதை இந்த ஊர்ல கேட்க மாட்டேன்னு இருக்காரு போலீஸ் அதிகாரி அப்படின்னு திரும்ப நீங்க ஹைகோர்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டிய நிலைமை வந்ததுன்னா என்ன ஆகும்னு ஒரு கற்பனையில பார்த்தேன். அதுதான் அந்த கேள்வியை
இல்ல, போக வேண்டிய நிலைமை வரும். ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி இருக்கிறது. ஒருத்தரை வந்து நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, சார்ஜ் ஷீட் பண்ணிருக்கீங்க, கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, அவருக்கு பெயில் கொடுக்காம இருக்கீங்க. இந்த எந்த குற்றத்திற்காக சார்ஜ் பண்ணிருக்கீங்களோ அந்த குற்றத்துடைய உச்சபட்ச தண்டனை எவ்வளவோ, 3 வருஷம்னு வச்சுக்கோங்க, அதை விட அதிகமாக அவர் ஜெயில இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அவர் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதை விட அதிகமாக
இன்னும் அது முழுமையாக பின்பற்றப்படவில்லை. இதுதான் உண்மை.
ரொம்ப ஜனநாயக அமைப்பை பற்றி நிறைய பேசுறோம். ஆனா இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இன்னும் கோடிக்கணக்கான மக்களுக்கு எட்டாத கனியாகவே இருக்குது அப்படிங்கிற கசப்பான உண்மையும் நமக்கு முன்னால வந்து நிக்குது சார். ஒரு நல்ல செய்தி முதல்லயே பேசிட்டோம் சார். இனிமே என்ன பேசினாலும் நமக்கு மன்னிப்பு உண்டு. செங்கோட்டையன் நேற்று பிரஸ் மீட்ல சந்திச்சாங்க, செய்தியாளர்களை சந்திச்சாரு சார். நிறைய விஷயங்களை சொல்றாரு. பெரிய புதிதான எந்த உண்மையும் இல்லை, இருந்தாலும் புதிது புதிதாக யாராவது ஒருவர் சொல்லும் போது அதற்கு வந்து ஒரு வேல்யூ கிடைக்குது, அல்லது அதை வச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் அரசியல் செய்ய முடியுது அப்படிங்கிறதுனால அது திரும்பவும் முக்கியமான செய்தியாகுது. திரும்ப எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல விஷயங்களை சொல்றாரு. ஓபிஎஸ் வந்து 3 முறை ஜெயலலிதாவாலேயே முதலமைச்சரானவர், ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் கடைசியாக ஆனது, அதுக்கப்புறம் முன்னாடி 2 தடவை ஆனாரு. அவரை நீங்க எளிதாக நீக்கிட்டு சேர்க்க மாட்டேன்னு சொல்றது சரியில்லைங்கிறதுக்காக சொல்றாரு. அவரை ஜெயலலிதா நேரடியாக சிஎம் ஆக்குனாங்க, நீங்க கொல்லைப்புற வழியாகத்தான் சிஎம் ஆகி இருக்கிறீங்க, அதுக்கும் வாய்ப்பு தந்தது சசிகலா தான், ஆனா அவரையே நீங்க வந்து மோசமா பேசுறீங்க.
உங்களுக்கு நான் தான் முன்மொழிந்தேன் உங்க பெயரை, எனக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு பரிசு கொடுத்திருக்கிறீங்கன்னு அவர் வரிசையா சொல்றாரு. அதாவது அதிகாரத்தால பழி வாங்கப்பட்ட ஒரு பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற முறையில அவர் வந்து பல விஷயங்களை எடுத்து சொல்றாரு சார். எப்படி பாக்குறீங்க அதை?
எடுத்து சொல்றாரு, கொல்லைப்புற வழியாக வந்தவர் நீங்கள்னு இவர் சொல்றாரு. பிறகு எதுக்கு அவர் இவர் முன்மொழிஞ்சாரு? கொல்லைப்புற வழியாக வந்த ஒருவரை முன்மொழிந்த தவறு இவருக்கும் இருக்கிறது இல்ல. அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதாவது அந்த கட்சியில வந்து ஜனநாயக நடைமுறைகள்ங்கிறது வந்து கிடையாது, எப்பயுமே கிடையாது. அந்த கட்சி வந்து ஒரு குயின் பி மாதிரி, ராணி தேனி மாதிரி எம்ஜிஆர் இருந்தார், அதுக்கப்புறம் ஜெயலலிதா இருந்தாங்க. இன்னைக்கு அந்த ராணி தேனியா இருக்கணும்னு ஏபிஎஸ் நினைக்கிறாரு. நீ எல்லாம் ராணி தேனி இல்ல, சாதாரண தேனி தான் யார் யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களெல்லாம் ராணி தேனி கொடுக்குன்னு கொட்டுது. இதுதான் நடக்குது அங்க வந்து, வேற ஒண்ணும் இல்லை. அந்த ஒன்னவங்க ஈக்குவல்ஸா நீ இருக்கணுமே ஒழிய நீ தான் டாப்னு சொல்லி நினைக்க கூடாதுன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. அவர் வந்து நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் அதிமுகவின் தீர்ப்பு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இந்த போராட்டத்துல வந்து இவங்க யாருக்குமே இங்க துரதிருஷ்டவசமானது என்ன, செங்கோட்டையனுக்கு வந்து இதையெல்லாம் சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்கு? ஏன்னா இப்படி கொல்லைப்புறமாக வந்தவரை எதுக்கு முன்மொழியணும்? அப்ப அன்னைக்கே அவர் வந்து முன்மொழியாம இருந்திருக்கணும். ஆனா இவர் இன்னொரு இடத்துலயும் சொல்லியிருக்காரு, அவர் முதலமைச்சராக்குவதற்கு நான் ரொம்ப உதவி செஞ்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இன்னைக்கு வந்து கொல்லைப்புறமா வந்தோன்னு சொல்றதுல என்ன அர்த்தம்? என்னன்னா, அவர் வந்து 53 வருஷமா கட்சியில இருந்த ஒரு நபர். இவரு கட்சியில வந்து பெரிய பொசிஷன்ல இருந்தவர், அவருக்கு ஜூனியர் பொசிஷன்ல இருந்தவர் எடப்பாடி. அந்த மாதிரி நிலைமையெல்லாம் வந்து இவரை ஒதுக்கி விட்டுட்டு எடப்பாடியை வந்து அவங்க தேர்ந்தெடுத்தாங்கிறதே அந்த நேரத்திலையும் இவருக்கு மன வருத்தம் நிச்சயமாக இருந்திருக்கும். சசிகலா அவர்கள் தான் சொல்ல வேண்டும் என்ன காரணத்திற்காக இவரை ஒதுக்கி விட்டு எடப்பாடியை தேர்ந்தெடுத்தேன்னு. அது ஊர்வதில் வல்லவர்ங்கிறதுனாலயா? அப்ப சசிகலாவுக்கு அந்த அளவுக்கு வந்து ஷார்ப்னஸ் இல்லையா? இப்படி ஊர்ந்து செல்பவர்களை எந்த அளவுக்கு நம்புவதுன்னு சொல்லி யோசிக்க வேண்டாமா? எல்லாரும் சேர்ந்து ஒரு தவறை பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஏடிஎம்கே இப்ப இவர் எடப்பாடி உட்பட எல்லோரும் செய்கின்ற தவறுகளினால் ஏடிஎம்கே தன்னுடைய பலத்தை இழந்து தடுமாறி கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இது யார் இதை சரி பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. இவர் வந்து சொல்றாரு, பிஜேபி வந்து நமக்கு எவ்வளவு உறுதுணையா இருந்துச்சு, அந்த கட்சியை உதறி விட்டது தப்புன்னு சொல்றாரு. அப்ப இந்த தொண்டர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கிறத பத்தி இவர் கவலை இல்லையா? கட்சி தொண்டர்கள், கட்சியின் கடைநிலை ஊழியர்கள், அவங்களுக்கு பிஜேபியோட சேர்றதுல வந்து விருப்பம் இல்லாம இருந்தது. எத்தனையோ தூரம் அந்த விருப்பமின்மையை வெளிப்படுத்தி இருக்காங்க. வேற வழி இல்லாமல் தான் எடப்பாடி பிஜேபியோட உள்ள உறவை வச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு வற்புறுத்தப்பட்டதால் தான் மறுபடியும் பிஜேபியோட உறவை வச்சுக்கிட்டார். இது politics at the higher end where people are only amoral. மாரலும் கிடையாது, இம்மாரலும் கிடையாது, அமாரல் அப்படிங்கிற ஸ்டேஷன்ல உள்ளவங்க செய்யற சதி விளையாட்டுகளில், சித்து விளையாட்டுகளில் ஏடிஎம்கே சிக்குண்டு தவிக்கிறது. இதுதான் உண்மை.
அதையும் வந்து இன்னைக்கு செங்கோட்டையனும் ஓபிஎஸும் ரெண்டு பேருமே நேற்று சொல்லியிருக்காங்க சார். அது இன்றைய செய்திகள்ல பார்க்க முடியுது. அது அதையும் அவங்க என்ன சொல்றாங்க, பாஜக சொல்லித்தான் நான் ஒருங்கிணைப்பதற்கான முயற்சிக்கே போனேன் அப்படின்னு சொல்றாரு
ஆமா, பாஜகவுக்கு ஏன் அதுல இவ்வளவு ஆர்வம்?
செங்கோட்டையன்
அவங்க பாஜகவுக்கு என்ன ஆர்வம் இதுலன்னா,
சார். அது பாஜக தான் வந்து சொல்லாதே சார், அவங்க தான் உள்கட்சி விவகாரங்கள்ல தலையிடவே மாட்டோம்னு ஒதுங்கி தானே சார் இருக்காங்க. அப்புறம் ஏன் பாஜகவை உள்ள உள்ள இழுக்கிறாங்கன்னே தெரியல
பாஜகவால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆளுநர் அவருக்கு தேவையில்லாத ஒரு காரியம் ஓபிஎஸ் இபிஎஸ்சியும் கைகுலுக்க வச்சு நடுவில் நின்று ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்தார். இதுதான் ஒரு கவர்னருடைய வேலையா? அப்போ ஒன்றிய அரசு அந்த கவர்னர் உடனே வந்து பதவியை விட்டு தூக்கி இருக்கணும். உனக்கு தேவையில்லாத விஷயம், இந்த மாதிரி லோக்கல் பாலிடிக்ஸ் நீ ஈடுபடக்கூடாதுன்னு. அவங்க ஆசீர்வாதத்தினாலும் இன்னும் சொல்ல போனால் அவருடைய கட்டளையினாலும் தான்.
இல்ல. அப்படி எல்லாம் செய்ய முடியுமா சார்? ஏன்னா அப்ப அவர் சொல்லுவாரு, ஐயா நீங்க சொல்லித்தானே ஐயா நான் அதை செஞ்சேன் அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா, இந்த சத்யபால் மாலிக் சொன்னோன்னு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்ல, அது மாதிரி தான் ஆகும்.
ஆமா
இது பிஜேபிக்கு வந்து என்னன்னா ஏடிஎம்கே சிதைக்க வேண்டும். அவங்களுக்கு இதுக்கு ஹிஸ்டரி இருக்கு. சிவசேனாவை சிதைத்தார்கள். இவர் வந்து நிதிஷ் குமாரை வந்து பலமிழப்பவராக தொடர்ந்து அவருடைய பலத்தை குறைத்து கொண்டே வருகிறார்கள் பீகார்ல. இது மாதிரி எத்தனையோ உதாரணம் சொல்லலாம். அப்ப இங்கேயும் ஏடிஎம்கேயை சிதைக்கணும். சிதைக்கிறதுக்கு என்ன வழி இருக்கு? இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஏடிஎம்கே நுழைஞ்சிட்டாங்கன்னா, ஓபிஎஸ், தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் நுழைஞ்சிட்டாங்கன்னா இபிஎஸ்ஐ கேள்வி கேட்க துவங்கி விடுவார்கள். உட்கட்சி கலவரம் துவங்கிவிடும், கட்சி துவண்டு விடும். இதுக்காகத்தான் அவங்க கட்சி ஒற்றுமை கட்சி ஒற்றுமைங்கிறாங்க. இதுல இபிஎஸ் வந்து என்ன பண்றாரு, இவங்கெல்லாம் வந்து தன்னுடைய நாற்காலிக்கு ஆபத்து, அந்த நிலைமையை இவர் உருவாக்கிக்கிட்டார். அதாவது இவங்க எல்லாரோடையும் ஒருங்கிணைந்து போயிருந்தார் என்றால் இது வந்து ஒரு கூட்டணி ஆட்சியாக, அதிமுக நம் அனைவரும் கூட்டணியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவா இருந்திருந்தா எல்லாருமே வந்து அது சரி சொல்லியிருப்பாங்க. ஆனா அவர் சேர்ந்த முதல் நாள்ல இருந்து, முதல்வரான முதல் நாள்ல இருந்தே அவருடைய செய்கை எப்படி இருந்ததுன்னா, ஓபிஎஸ் டம்மியாக்கு, ஜீரோவாக்கு. ஏன்னா ஏற்கனவே சசிகலாவை போக சொல்லியாச்சு, தினகரனை போக சொல்லியாச்சு, இந்த ஒரு ஆள் தான் இருக்காரு, இவரையும் டம்மியாக்கு, டம்மி ஆக்கினார். அதான் உண்மை. இன்னைக்கு sengottaiyan வந்து முதல்ல புரட்சி எழுந்தது காரணம், sengottaiyan வந்து பிஜேபி வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. இவர் போய் நிதியமைச்சரை போய் பார்த்தார், நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு. அடுத்து வந்து எங்கேயோ ஒரு ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு, மலை வாசஸ்தலம் எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு நேரா டெல்லியில போய் அமித்ஷாவை போய் பார்த்தாரு. இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ எல்லா வழியையும் அவர்கள் பிரயோஜனப்படுத்துகிறார்கள், பயன்படுத்துகிறார்கள் இந்த அதிமுகவை பலமிழந்து வைக்க வேண்டும் என்று. இவர் நினைச்சிருந்தா, இபிஎஸ் நினைச்சிருந்தா எல்லாரையும் சேர்த்து வச்சு போவோம், நாம் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வோம், பொறுப்பை பகிர்ந்து கொள்வோம் அப்படிங்கிற ஆட்டிடியூட் இவருக்கு இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது ஏடிஎம்கே. ஆனால் இவருக்கு தன்மேல் நம்பிக்கை இல்லை, அந்த கான்பிடன்ஸ் இல்லை. ஜெயலலிதாவுக்கோ எம்ஜிஆருக்கோ இருந்த கான்பிடன்ஸ் வந்து இவருக்கு இல்லை. எம்ஜிஆருக்கு இவங்க எல்லாரையும் விட முக்கியமா நம்ம வந்து ரொம்ப போற்றி புகழ வேண்டிய மனிதர்னா அது திரு அண்ணாதுரை அவர்கள் தான். அவர் வந்து ஒரு தம்பி இல்லை, ரெண்டு தம்பி இல்லை, பல தம்பிகளை உருவாக்கினார்.
அவர்களுக்கு அதிகார மட்டத்தில் அநேக வாய்ப்புகளை கொடுத்தார். ஒரு தரம் நெடுஞ்செழியனை பொதுச் செயலாளர் ஆக்கினார். தம்பி வா, தலைமை ஏற்றுக்கொள், உன் தலைமையை ஏற்று நடப்பதற்கு நாங்கள் இங்கு சித்தமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். எம்ஜிஆர் வந்து மற்ற எல்லாரையுமே வந்து கட்சியில வந்த உடனே மற்ற எல்லாரையுமே வந்து டம்மி ஆக்கி விட்டுட்டு அவங்களுக்கு நல்ல இடத்த கொடுத்தார். நெடுஞ்செழியன் ஆகட்டும் யாரா இருக்கட்டும், நான் தான். அடுத்து அவர் உருவாக்கிய தலைவர்கள் அத்தனை பேரையும் ஜெயலலிதா வந்து டம்மியாக்கினார். KKSSR ஆகட்டும், திருநாவுக்கரசர் ஆகட்டும், அவங்களுக்கும் பெரிய கான்பிடன்ஸ் இல்லை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா மக்கள் ஆதரவு, அதாவது மக்கள்கிட்ட வந்து ஏடிஎம்கேனா இமேஜ் எது? எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா. அந்த இமேஜ் யாராலும் சிதைக்க முடியாதுங்கிற தைரியம் ஜெயலலிதாவுக்கு இருந்தது. அதனால அவங்களா வந்து சில குட்டி தலைவர்களை உருவாக்கினார்கள். இதுதான் நடந்தது.
அந்த அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க சார்,
இவரு ஆமா, அதை அவுட்சோர்ஸ் பண்ணிட்டாங்க. இவருக்கு குட்டி தலைவர்களையும் உருவாக்க முடியவில்லை, இருக்கின்ற தலைவர்களையும் ஏற்று நடத்த முடியவில்லை.
அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க.
இதனால இன்னைக்கு ஏடிஎம்கே என்ற கப்பல் தத்தளித்துக் கொண்டுதான் இருக்கிறது. மிக துரதிருஷ்டவசமானது. ஏனென்றால் ஒரு ஆட்சி என்று இருக்கும் பொழுது ஒரு ஆளும் ஆட்சிக்கு எதிராக, ஆளும் கட்சிக்கு எதிராக பலம் வாய்ந்த எதிர்கட்சி இருப்பது ஜனநாயகத்துக்கு நல்லது.
இதுல இன்னைக்கு இந்த சப்ஜெக்ட் செங்கோட்டையனுடைய பிரஸ் மீட் தொடர்பாக அவர் பேசிய விஷயங்கள் தொடர்பாக இன்றைக்கு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கும் போது அதுல ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக தெரியுது சார். பீகார் தேர்தல் முடிந்த உடனே அதிமுக பாஜக கூட்டணியில பெரும் பட்டாசுகள் வெடிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க?
இல்ல, அது தேர்தல் முடிவு பொறுத்து. தேர்தல் முடிவு பொறுத்து.
முடிவு போர்.
ஸ்டாலினுக்கு ஒரு இவர் இருந்தார், இன்டெலிஜென்ஸ் சீஃப் ஒருத்தர் இருந்தார், பெரியாவா? பெரியா ஒரு தரம் அது நம்ம சோவியத் யூனியன்ல, sorry ஆமா ஆமா ஜோசப் ஸ்டாலின், சாரி.
Soviet Union, Soviet Union, Joseph ஸ்டாலினுக்கு.
இப்போ வழக்கமா வந்து உண்மையோ உண்மை இல்லையோ அந்த நிறைய ஜோக்கா வந்து வெஸ்ட் மீடியா வந்து அந்நேரம் ஜோசப் ஸ்டாலினை வந்து ரஷ்ய அதிபர் வந்து கேலி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கேலி பண்ணதுல வந்து ஒரு கேலி என்னன்னா, ஸ்டாலினுடைய ஜோசப், திரும்ப திரும்ப ஜோசப் ஸ்டாலின் சொல்லணும், ரஷ்ய அதிபர் ஸ்டாலினுடைய ஆபீஸில் உள்ள அந்தரங்க மேஜை வந்து உடைக்கப்பட்டு விட்டது. உடனே பெரியா வந்து அவருடைய இன்டெலிஜென்ஸ் சீஃப் வந்து சொன்னார், இந்த மாதிரி உங்க இது உடைச்சிட்டாங்க டேபிள்னு. உடனே ஸ்டாலின் வந்து கேட்டார், முக்கியமான விஷயங்கள் ஏதாவது களவு இருக்கின்றனவா அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே அதுக்கு ரஷ்ய இன்டெலிஜென்ஸ் சீஃப் வந்து சொன்னாரு, இல்ல ஒரே ஒரு விஷயம்தான், நாளை மறுநாள் நடக்க வேண்டிய தேர்தலுடைய முடிவுகள் இருந்துச்சு, அந்த முடிவு மட்டும் காணாம போயிருக்கேன்னு சொல்லி சொன்னாரு. பீகாரை பத்தி
நீங்க சொல்றத ஒட்டியே தான் பல விஷயங்கள் ஸ்டாலின் சொன்னதாக வெஸ்ட் மீடியாவால பரப்பப்பட்டது சார்.
ஆமா, இதெல்லாம் ஒரு ஜோக்கு தான். அதாவது அவர் வந்து கீழே இறக்கணுங்கிறதுக்காக பரப்பப்பட்டது.
ஜோக்கு
ஆனா இன்னைக்கு என்னுடைய பயம் என்னன்னா, ஏன்னா பீகார் தேர்தல் முடிவு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டதா?
பரப்பப்பட்டது.
இந்த SIR பார்க்கும்போது, அவங்க பண்ற கூத்தெல்லாம் பார்க்கும்போது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டதா அப்படிங்கிற பயம் வருது.
ஓட்டிங் வந்து முக்கியம் இல்ல, கவுண்டிங் தான் முக்கியம் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னதாக ஒரு மேற்கோள் வந்து பரவலாக இன்னும் இணையத்துல தேடுனா கிடைக்கும்.
அப்படி. ஆனா ஜோசப் ஸ்டாலின் அப்படி எந்த இடத்துலயும் அவர் சொன்னதாக எங்கேயும் இல்லை.
இல்ல, இந்த இது கூட ஒரு ஜோக்கு தான், இது உண்மையில நடக்கல.
ஜோக்கு தான்.
இது மாதிரி பல விஷயங்கள்.
அதான் பல
அதாவது இது வந்து, ஆமா, இது வந்து ஒரு கேவலமான ஜோக். அவர் வந்து இது பண்ணணும், அவர் கீழே இறக்கணும், இறக்கி பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஜோக்.
அதான்
வெஸ்ட்ல வந்து இன்னொன்னு சொல்லுவாங்க, நல்ல நல்ல ஜோக்ஸ் சொல்லுவாங்க. இவர் வந்து டிகால் பிரெஞ்சு அதிபர் வந்து அமெரிக்காவுக்கு போயிருந்தாரு. போயிட்டு காம்ப்ளிமெண்ட் பண்ணார். இவரை வந்து கென்னடி வந்து அந்நேரம் பிரசிடென்டா இருந்தார். அந்நேரம் சொன்னாரு, I find all your roads to be very strong Mister President. உங்களுடைய சாலைகள் அனைத்தும் மிக மிக நேர்த்தியாக வலிமையானவையாக இருக்கின்றன. ஆனால் அதில் அதிசயம் என்ன இருக்கிறது? உங்களுடைய பொருளாதாரம் வலிமையாக இருக்கிறது, எனவே உங்கள் சாலைகள் வலிமையாகத்தானே இருக்கும் அப்படின்ன போது அமெரிக்கன் பிரசிடென்ட் சொன்னாரா, correct Mister President, my roads are strong and therefore my economy is strong. என்னுடைய சாலைகள் வலிமையாக இருப்பதனால் தான் என் பொருளாதாரம் வலிமையாக இருக்குன்னு சொன்னார். இது வரவேற்க தகுந்த, நடந்ததோ இல்லையோ வரவேற்க தகுந்த ஒரு ரிமார்க் இது வந்து. ஆனா
பெரிய அளவுல டேமேஜ் ரெண்டு பக்கத்துலயும் இல்ல.
இல்ல, ஆனா இவரை பத்தி சொல்லும்போது எப்படி பெரியார் ஒரு காலத்துல வந்து கலகக்காரர்னும் அதுக்கப்புறம் கோமாளினும் சித்தரிச்சே பத்திரிகைகள் எழுதிக்கிட்டு இருந்தார். நான் ஹார்வர்ட் போயிருந்த போது அங்க ஒருத்தர் வந்து பெரியாரை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்கிட்ட கேட்டாரு, கௌதம புத்தாவுக்கு அடுத்து இப்படிப்பட்ட ஒரு சோசியல் ரெவல்யூஷன் இந்தியாவில நடந்ததுன்னா அது இந்த மனிதருடைய காலத்துலதான், இவரால தான். ஆனா இவருடைய காலத்துல வந்து இவரை பற்றி பத்திரிகைகள்ல வந்து அதிகமாக செய்திகள் இல்லை. இருக்கும் செய்திகளும் இவருடைய செயல்பாட்டின் வேகத்தையோ அதன் வெற்றியையோ குறித்ததாக இல்லையே, ஏன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாரு. நான் சொன்னேன், பத்திரிகை யாருடைய உரிமையாக இருந்ததோ அவர்கள் யாருக்குமே இவருடைய கருத்து ஒவ்வாமையாக இருந்தது, அதன் காரணமாகத்தான். அதுதான் உண்மை.
பத்திரிகைகள், பத்திரிகையாளர்கள் அன்னைக்கு தேதியில ஒரு சார்பாக இருந்திருக்கிறாங்க, நடுநிலையாக இல்லை.
ஆமா ஆமா ஆமா
இப்ப சொல்ற நடுநிலையாக இல்ல சார்.
ஆமா.
ஆனா இப்பதான் யாரோ பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஒரு சார்போடு இருக்கிற மாதிரி
அன்னைக்கும் அப்படித்தான். இதுல நாங்க படிக்கும்போது ஜஸ்டிஸ் பார்ட்டியை வந்து ஆங்கிலேயர்களின் அடிவருடிகள் அப்படிதான் புஸ்தகத்துல டெக்ஸ்ட் புக்லயே எழுதி வச்சிருந்தாங்க.
டெலிவிஷன்ல திட்டுறாங்களே.
ஜஸ்டிஸ் பார்ட்டி சில தவறுகள் பண்ணியிருக்காங்க, பொலிட்டிக்கல் டெசிஷன். ஆனா அவர்கள் ஆங்கிலேயர்களின் அடிவருடிகள்னு சொல்ல முடியாது. அவங்க they contributed to the social justice process. அதனாலதான் அவங்கள வந்து ஆங்கிலேயர் அடிவருடின்னு ஒட்டுமொத்தமா சொல்லிட்டாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம வந்து சொல்ல முடியும்.
பாரதிய தன்மை இல்ல சார்.
ஆமா,
ஜஸ்டிஸ் பார்ட்டியோட நீதி கட்சியினுடைய செயல்பாடுகள்ல பாரதிய தன்மை இல்ல.
பாரதிய தன்மை இல்லை. ஆமா,
இல்ல. அப்போ அப்படித்தானே சொல்ல முடியும், கலோனியல் ஸ்லேவ்ஸ் அப்படித்தானே சொல்ல முடியும்.
இவரை பத்தி ரொம்ப ரொம்ப அருமையா ஆங்கிலேயர், இது ஆங்கிலேயர்ல அவரு சவுத் அமெரிக்கா ஏதோ அவருடைய பேர் மறந்துட்டேன். அவர் வந்து நீங்க உங்க நாட்டை பத்தி தான் அதிகமா பாடுறீங்க, உங்களை எப்படி உலக கவிஞர் சொல்ல முடியும்னு சொன்னபோது அவர் சொன்னாரு, only a true national poet can be a true international poet அப்படின்னு சொன்னார்.
National poet.
இவர் அப்படித்தான், பாரதியார் அப்படித்தான். ஒரு உண்மையான தேசிய கவிஞன் தான் ஒரு உண்மையான சர்வதேசிய கவிஞனாக பரிணமிக்க முடிந்தது.
முதல்ல வந்து வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணித்திருநாடு அப்படின்னு சொன்னவர். அடுத்து வந்து காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பரிமாணம் எப்படி வந்தது? எட்டயபுரத்துல பிறந்த ஒரு மனுஷன் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற உண்மையை பெருமையாக பேசிய ஒரு மனிதன். அடுத்து பாரத நாடு பழம்பெரு நாடு, நீரதன் புதல்வர் நினைவகற்றாதர் என்று பாரதத்தின் புதல்வனாக தன்னை உயர்த்தி கொண்ட ஒருவர் இறுதியில் உலக குடிமகனாக உயர்ந்தார். அதனால ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்து இங்க உள்ள அநீதிகளை நீக்கிறதுக்கு பாடுபட்டுச்சுன்னா அவங்க இந்தியாவுக்கே ரொம்ப பெரிய சேவை தான் செஞ்சாங்க. மதுலிமாயி ஒருத்தர் தான் முதல் தரம் சொன்னாரு. வட இந்திய அரசியல்வாதிகள்ல முதல் தரம் சொன்னது மதுலிமாயி தான். பெரியார், அண்ணாதுரை போன்றவர்கள் தேசிய தலைவர்கள். அந்த கண்ணோட்டத்துல ஏன் உங்களால பார்க்க முடியல அப்படின்னு கேட்ட முதல் வட இந்திய தலைவர் மதுலிமாயி தான். இதுதான் நம்முடைய டிராஜடி.
ஓகே சார், ரொம்ப நன்றி. நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
கண்டிப்பா. வணக்கம், வணக்கம்.